தமிழக வெற்றி கழகத்தினுடைய கோயம்புத்தூர் ஸ்டாரா இருந்த வைஷ்ணவி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி செந்தில் பாலாஜி முன்னிலையில திமுக போய் இணைந்தாங்க விஜயோட சென்டிமெண்டெல்லாம் சினிமாலதான் ஆனா அவரோட கட்சியில பெண்கள் முன்னேற்றத்துக்கு எந்த வாய்ப்பும் இல்ல நீ ஒரு பெண்ணு தானே அரசியல் என்ன பண்ணிட முடியும் அப்படின்னு அந்த கட்சியில இருக்க சீனியரே தன்னை அவமானப்படுத்தினதான் சொன்னாங்க இன்று முதல் என் மக்கள் பணி திராவிட முன்னேற்ற கழகத்தில் தொடங்கும் அப்படின்னு ட்வீட் போட்டு மக்கள் பணியை செய்ய ஆரம்பிச்சாங்க இப்ப போலீஸ் கிட்ட வந்து கம்ப்ளைண்ட் கொடுத்திருக்காங்க விஜய் கட்சி ஆளுங்க தன்னை சோஷியல் மீடியால ரொம்ப அவமானப்படுத்துறாங்க அப்படின்னு கூடவே விஜய் பேரையும் கம்ப்ளைண்ட்ல சேர்த்திருக்கிறது தான் அதுல ஹைலைட் நான் கடந்த மூணு மாத காலத்துக்கு முன்பாக தாவைக்கால் இருந்து வெளியேறி இருந்தேன் தாவைக்காலருந்து வெளியேறின இருந்தே தொடர்ந்து தாவைக்காய் தொண்டர்கள் ஆகட்டும் ரொம்ப அஃபென்சிவான கமெண்ட்ஸ் தான் போட்டுட்ருக்காங்க ஆபாசமாக சித்தரிக்கிறது மார்ஃப் பண்ணுறது தேவையில்லாத அவதூறுகளை பரப்புறது இந்த மாதிரியான ஒரு செயல் தான் தொடர்ந்து நடந்துகிட்டே இருக்குது நான் வெளியேறின காலம் தொட்டே நானும் வந்துட்டு தாவேகா தலைவர் திரு விஜய் அவர்கள் ஏதாவது ஒரு அறிக்கை வாய்மொழியாகவோ இல்லாட்டி வந்துட்டு அறிக்கை எழுத்து வடிவிலையோ கொடுப்பாரு அப்படின்னு நானும் எதிர்பார்த்துட்டே இருந்தேன் இந்த ரெண்டு மாத காலமாக அவரும் எதுவும் கொடுக்குற மாதிரி தெரியல எனக்கு இதுக்கப்புறமும் அவர் கொடுப்பாரு அப்படிங்கிற நம்பிக்கையில் அதனால் தாவேக்கா தலைவர் திரு விஜய் அவர்கள் மேலேயும் அவரோட தொண்டர்கள் மேலையும் கம்ப்ளைண்ட் ஃபைல் பண்ணியிருக்கேன் இன்றைக்கி கமிஷனர் ஆஃபீஸில் இளம் பெண்கள் அரசியலுக்கு வர்றது அப்படிங்கிறது இப்போ தான் அதிகமாகிட்ருக்கு இப்படி இருக்கக்கூடிய ஒரு சூழலில் அவங்கள பற்றி ஒரு ஆபாசமான கருத்துக்கள் பதிவு பண்ணும்போது அவங்களுக்கு எப்படிங்க அரசியல் களத்துக்கு வரணும் அப்படின்னு தோணும் பெரியாரவர்கள் அன்றியே சொன்னார் கரண்டியை பிடுங்கிட்டு பெண்கள் கையிலேருந்து புத்தகங்களை கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு இவங்க மறுபடியும் வந்துட்டு கரண்டியை கொடுக்கக்கூடிய ஒரு நிலையை தான் தாவைக்கா தொண்டர்கள் ஆகட்டும் தாவைக்கா தலைவரும் வலியுறுத்துறாரு அப்படிங்கிறது என்னோட கருத்து தலைவர்களுக்கு புகாரங்கிறது லாஜிக் இருக்காது எப்படிங்க லாஜிக் இல்லாமல் இருக்கும் யாரெல்லாம் போதே இப்படி பேசாதீங்க அப்படின்னு சொல்லி அவர் பேட்டிகள் வேளாவும் இந்த மாதிரி பண்ணுறாங்க அப்படிங்கும்போது அந்த கட்சி தலைவர் இல்லை அவர் அவர் நிறைய இடங்களில் தனிப்பட்ட நபர்கள் ஒவ்வொருத்தங்களும் யார் தாவை சப்போர்ட் பண்ணுறாங்களோ அவங்க எல்லாருமே எங்களோட விர்ச்சுவல் வாரியர்ஸ் தான் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருந்தாரு அண்ட் நான் அவர் கட்சியிலேருந்து வெளியேறின காலம் தொட்டி நிறைய பெண்கள் ஐடியாலஜிக்கலாக நாங்கள் ஸ்டாண்ட் எடுக்கிறோம் அப்படிங்கிற பட்சத்துக்கு அவங்க ஆப்போசிட்லேருந்து நாகரிகமான ஒரு அரசியல் விவாதத்தை தான் நாங்கள் எதிர்பார்க்குறோம் ஆனால் அது இங்கே நடக்கிறது இல்லை அப்படிங்கிறதான் உண்மை ஸோ அதை கண்டித்து அவர் விரிச்சுவல் வாரியர்ஸ் மேலே அவர் ஏன் ஒரு அறிக்கை கூட வெளியிட மாட்டேங்கிறார் அப்படிங்கிறத எங்களோட கேள்வி இடம்புறதுக்காக வயசு இந்த மாதிரி இந்த மாதிரி பண்ணுறாங்கன்னு விளம்பரத்துக்காக நிச்சயமாக இல்லை எங்கள் அரசியல் களத்தில் நேர்மையான நியாயமான விவாதங்களை எடுத்து வச்சா அது அட்டென்ஷன் சீக்கிரம் அப்படிங்கிறது இல்லை இல்லையா ஒவ்வொரு கட்சிக்காரங்கள எதிர்கட்சிக்காரங்க எதிர்கட்சிக்காரங்களில் நியாயமான விமர்சனங்கள் நாகரிகமான விமர்சனங்கள் எடுத்து வைக்கிறது அப்படிங்கிறது ஃபைன் தான் நாங்களும் வந்துட்டு கருத்தியல் ரீதியான விமர்சனங்களை தான் எடுத்து வைக்கிறோம் ஸோ நாங்கள் எடுத்து வைக்கும்போது அதுக்கு பதில் தெரியல அப்படிங்கிறதுக்காக நீங்கள் நாகரீகம் அல்லாத ஒரு கருத்துக்களை வெளியிடுறது அப்படிங்கிறது தவறான விஷயம்தானே அரசியல் அப்படின்னாலே ஒரு நாகரிகத்தை பின்பற்றின ஒரு விவாதமாக இருக்கணும் அப்படிங்கிறதான் எங்களோட கருத்து